1 kg chicken biryani செய்ய போறோம். 300 ரூபாய் கொடு.
1 kg chicken biryani பண்ண என்னென்ன தேவையோ எல்லாம் எடுத்து வச்சிட்டியா?
எல்லாம் எடுத்து வச்சிட்டேன். இங்க பார், 1 kg chicken, பிரியாணி மசாலா, அது ஸ்பைசஸ் என்னென்ன தேவையோ அதெல்லாம்.
என்னென்ன இருக்கு? ம். ஓகே.
அப்புறம் 1 kg rice, 250 gram வெங்காயம், 250 கிராம் தக்காளி, பச்சை மிளகா, ஒரு கைப்பிடி புதினா, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி, இஞ்சி 100 கிராம், பூண்டு 50 கிராம் சேர்த்து அரைச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு லெமனு, கேர்டு 100 கிராம் கேர்டு ஊற்றணும். நீங்கள் தேவையான அளவு ஊற்றிக்கலாம். இது வந்து பிரியாணி மசாலா, வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள், இது காஷ்மீரி சில்லி கலருக்காக.
ம். ஓகே தாத்தா.
ஓகேவா? இன்னைக்கு வந்து அப்படியே எடுத்து போட்டு இங்க பாரு, அதுக்காக நான் குண்டாலாம் வாங்கியிருக்கேன்.
ம்.
நார்மலா வந்து குக்கர்ல செஞ்சு குழஞ்சிருச்சு அதெல்லாம் கிடையாது.
ம்.
இந்த டைம் வந்து ரைஸ் தனியா வேக வச்சு அதுல போட போறேன். ஜபார் பாய் இது பார்த்துட்டு வந்துட்டேன், அவரு மாதிரி பண்ண போறேன்.
<laughs> ஆமா.
ஆனா அவர் மிளகாத்தூள் மட்டும் யூஸ் பண்ணுவாரு. அதுக்கு இதா நமக்கு வந்து கரம் மசாலா மட்டும் நான் லைட்டா பிரியாணி மசாலா மட்டும் சேர்த்துருக்கேன்.
ம்.
நல்லபடியா வரணும் கடவுளே. இவ்வளோ பெருசு பார்த்து எல்லாம் இதுன்னு நினைக்காதீங்க, இது நான் வாங்கணும்னு நினைச்சா என்னால வாங்கிட்டேன். சரியா? உடனே இவ்வளோ பெருசு வச்சு எல்லாம் வராங்களான்னு நினைக்காதீங்க. கடாய் நல்லா சூடேஷா பார்த்துட்டு ஆயில், ஏலக்காய், பிரிஞ்சி இலை, பட்டை, ஜாதிபத்திரி, ஸ்டார் பூ, இது ராத்தி முக்கம் என்னவோ, கிராம்பு, அந்த ஃப்ளேவர், அப்புறம் பச்சை மிளகா கீரி வச்சிருக்கேன்.
இப்படி காட்டாதான். ம். ம். ஆ.
நல்லா கீரி வச்சு போடுங்க, இல்லைன்னா வெடிச்சிரும். ஆனியன் பிரியாணிக்கு வந்து டேஸ்ட் கொடுக்கறது அந்த கோல்டன் ப்ரௌன் தான். சரியா? நான் நிறைய டைம் செஞ்சிருக்கேன் குக்கர்ல. ஆனா இந்த மாதிரி பாத்திரத்துல ஊருக்கு போகக்குள்ள செஞ்சேன். ஆனா வந்து டேஸ்ட் கொடுக்கறதே வந்து எதுன்னா அப்படியே கோல்டன் ப்ரௌனா ஆயிடணும். அப்பதான் அந்த இது இதாகும், ஃப்ளேவர் என்ஹான்ஸ் ஆகும். மாமா, இவ்வளோ நாள் நான் வந்து குக்கர்ல செய்வேன்ல, ஃப்ளேவரே வராதுடா, வாசனையே வராதா, மோந்து பார்க்க சொல்லுங்க.
ம்.
ஆனா இன்னைக்கு அப்படியே வருது. இப்போ நம்ம வந்து ஸ்ட்ரிக்ட்லி வந்து குக்கரை அவாய்ட் பண்ணிடுறோம். உங்க பாரு, கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துருச்சு. நெக்ஸ்ட் வந்து தக்காளி 250 கிராம் 1 kg. சரியா? இது எதுக்கு 2 மிளகா இதுன்னு பார்த்தா, இது வந்து கத்திரிக்காய் ரைத்தாவுக்கு.
ஆ. கத்திரிக்காய் பச்சடியா?
ஆமா,
ஓகே.
ஒரு ஒரு கைப்பிடி உப்புலாம் நீங்க தேவையான அளவு போட்டுக்கலாம்.
ம்.
உப்புக்கெல்லாம் அளவே சொல்ல முடியாது. கரம் மசாலா, அதுக்கப்புறம் காஷ்மீரி சில்லி கலருக்காக, அதுக்கப்புறம் வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள், இது மூணு வந்து இதுல போட்டுக்கணும்.
சிக்கன் 1 kg எடுத்து வச்சுருக்கேன். லெக் பீஸ் 2 போட போகிறேன் இன்னைக்கு. 1 kg rice வந்து 3/4 கிலோ எடுத்திருக்கேன். ஆனால் சிக்கன் வந்து 1 கிலோ போடுறேன். அப்போ தான் நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? நீங்கள் 1 kg 1 kg கூட போட்டு செஞ்சுக்கலாம். நல்லா தண்ணி பாருங்கள், நல்லா கொதிக்குது. இந்த ரைஸை வந்து நான் போட போகிறேன். சும்மா லைட்டாக அப்படியே போட்டு கிண்டி சாதத்தை எடுக்கிற மாதிரிலாம் எடுக்கக்கூடாது, பூ மாதிரி பண்ணணுமா. சரியா? கொஞ்ச நேரத்தில் எடுத்துடணும். ஒரே 2 நிமிஷம், 2 நிமிஷம் 3 நிமிஷம். இது இதாயிடுச்சு. நான் ஆல்ரெடி பிரியாணிக்கு வந்து அளவு தண்ணி எடுத்து வச்சிருக்கேன். அதை வந்து நான் ஊற்றிக்க போகிறேன். அதை நான் சேர்த்துக்க போகிறதில்ல. இதுக்கு தண்ணி பத்தலைனா மட்டும் அதை நான் சேர்த்துக்க போகிறேன். இங்கே பாருங்க, ஊற வைக்கும் போது இப்படி இருந்துச்சா, இப்போ நைட்டாக நீட்டமாயிருக்கு. இன்னும் கொஞ்சம், இன்னும் ஒரு நிமிஷத்துல நீட்டாயிடும். அப்படியே எடுத்து போய் வச்சுட்டு வந்துடலாம். இங்கே பாருங்க, இந்த இடம் தான் தெளிவான இடம். லைட்டாக அதை பாருங்க, இப்படி மட்டும்தான் பண்ணணும். தண்ணி வந்து இதாக இருக்கணும். ஓகேவா? இங்க பாருங்க, இந்த மாதிரி லெவலாக இருக்கணும். இப்போ வந்து இதை மூடியை வந்து நல்லா மூடி விட்டு நல்லா ஹை ஃப்ளேமில் 2 நிமிஷம் வைங்க. இப்போ வந்து 2 நிமிஷம் ஆயிடுச்சு. நான் எடுக்கிறேன். பார்த்தீங்களா, கொதிக்குது. நெய் லைட்டாக கொஞ்சோண்டு வந்து இப்போ வந்து நான் தம் போட போகிறேன். ஃப்ளேமை வந்து ஃபுல்லாகவே கம்மி பண்ணிடுங்க.
ம். பண்ணிட்டுக்கிறேன்.
பார் சாதம் பாரு, ஒன்னோடு ஒன்று ஒட்டவே இல்லை.
பீஸோட இடம் திருப்பி இருக்கு சோறோட. பீஸ் பீஸ் உயிரோட இருக்குல்ல? எங்கிட்டு போல?
கத்திரிக்காய் ரைத்தா முன்ன பண்ணது.
ஆஃப் பண்ணிட்டல?
ஆ,
ம்.
இதில் வந்து வேறு 300 ரூபாய் கொடு.
என்னத்துக்கு?